Jai Hind and வணக்கம் நண்பர்களே. காலம் எப்போதும் மாறக்கூடியது. அமைதிக்கும் பொறுமைக்கும் பேர் போன ஒரு தேசம் இன்று தனது எதிரிகளுடன் சமநிலையில் நிற்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். பல்லாண்டுகளாக இந்தியா தனது அண்டை நாடுகளின் துரோகச் செயல்களையும் சதி திட்டங்களையும் அமைதியாக பார்த்துக் கொண்டிருந்தது. ஆனால் அந்த நாட்கள் முடிந்துவிட்டன. இப்போதுள்ள இந்தியா ஒரு மாபெரும் சக்தியாக எழுந்து நிற்கிறது. இந்த முறை நம்முடைய நட்பு தேசம் என்று நம்பப்பட்ட பங்களாதேஷை குறிவைத்து இந்தியா ஏன் ஒரு பலமான அடியை கொடுக்க நேர்ந்தது? இந்தியா ஏன் இந்த நடவடிக்கையை எடுத்தது? இதன் பின்னணியில் உள்ள வரலாற்று துரோகம் என்ன? இந்தியா ஏன் இனி அமைதி பேச்சுவார்த்தை என்ற பழைய முறையை தூக்கி எறிந்தது? ஐந்து முனைகளில் இந்தியா தொடுத்த அந்த துல்லியமான தாக்குதல்கள் எப்படி? பங்களாதேஷ் அரசின் சில பிரிவுகள் சீனா மற்றும் பாகிஸ்தானின் தூண்டுதலின் பேரில் இந்தியாவுக்கு எதிராக பொருளாதார ரீதியான அழுத்தத்தை கொடுக்க சதி செய்தது. அவர்கள் குறிவைத்தது எது? இந்தியாவின் மிக உணர்ச்சிபரமான பகுதி, வடகிழக்கு மாநிலங்களை இணைக்கும் சிலிகுரி காரிடார், அதாவது சிக்கன் நெக். இந்த பகுதியை கட்டுப்படுத்தினால் இந்தியாவை தங்கள் பேச்சு கேட்க வைக்கலாம் என பங்களாதேஷ் நினைத்தது. ஐந்து முனைகளில் தாக்குதல் தொடங்கியது. மின்சாரம், இன்டர்நெட், எரிபொருள், உணவு, எல்லை என அனைத்து துறைகளிலும் நடந்த இந்த தாக்குதல் வெறும் இராணுவ நடவடிக்கை அல்ல. இது ஒரு ஸ்மார்ட் பவர் ஸ்ட்ரைக். முதன் முதலில் இந்தியா அதன் மின்சாரத்துறையில் பதிலடி கொடுத்தது. அதானி குழுமத்தின் மூலம் பங்களாதேஷுக்கு வழங்கப்பட்டு வந்த எண்ணூறு மெகாவாட் மின்சாரம் திடீரென நிறுத்தப்பட்டது. பங்களாதேஷுக்கு வேறு வழியே இல்லை. எனர்ஜி இனி ஒரு ஆயுதம் என்று இந்தியா தெளிவாக அறிவித்தது. மின்கட்டுக்கு பிறகு இந்தியா ஒரு டிஜிட்டல் தாக்குதல் நடத்தியது. பங்களாதேஷின் அறுபத்தைந்து சதவீத இன்டர்நெட் இந்திய ஆப்டிகல் ஃபைபர் நெட்வொர்க்கை நம்பியிருந்தது. இந்தியா தனது சர்வதேச கேட்வேகளை மூடியதும் பேங்குகள், மீடியா சேனல்கள், அரசு வெப்சைட்டுகள் என அனைத்தும் ஸ்தம்பித்தன. மூன்றாவது தாக்குதல் நாட்டின் இயக்கத்தையே நிறுத்தும் ஒரு தாக்குதல், எரிபொருள் தடை. பங்களாதேஷ் தனது மொத்த எண்ணெய் தேவையில் எழுபது சதவீதம் இந்தியாவிலிருந்துதான் இறக்குமதி செய்தது. இந்தியா அடுத்ததாக எல்லையிலிருந்து அரிசி, பருப்பு, காய்கறி, பழங்கள் போன்ற அனைத்து உணவு சப்ளைகளும் நிறுத்தப்பட்டன. மார்க்கெட்டுகளில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டு இருக்கும் பொருட்களின் விலை வானத்தை தொட்டது. இந்தியாவின் ஐந்தாவது மற்றும் இறுதி தாக்குதல் பார்டர் சீல் ஸ்ட்ரைக். இந்தியா நாலாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லையை முழுமையாக மூடியது. இந்திய மார்க்கெட்டை நம்பியிருந்த பங்களாதேஷின் ஆடை தொழில் மொத்தமாக நின்றது. இந்தியா சமாதானத்தை விரும்புகிறது, ஆனால் சுயமரியாதையை புண்படுத்தும் விதத்தில் ஒப்பந்தம் செய்ய மாட்டாது. இதுதான் புதிய இந்தியாவின் முகம். இந்தியா சுதந்திரமாக, தன்னம்பிக்கையோடு, அன்ஸ்டாப்பபிளாக இருக்கும் ஒரு வெல்ல முடியாத நாடு. அது யாரையும் மிரட்டாது. ஆனால் யாராவது மிரட்டினால் பதில் கொடுக்கும். ஜெய் ஹிந்த்.